ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோவில் இந்தியா வர்சஸ் யூஎஸ்ஏ மேட்சை பற்றி தான் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் சூப்பர் 8க்கு குவாலிஃபை இருக்க டீம் யாரெல்லாம் அதையும் பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. குரூப் ஏல பார்த்தீங்கன்னா ரெண்டு டீமும் இது வரைக்கும் அன்பீட்டன் டீமாக தான் இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் ப்ளே பண்ணும்போது யாராச்சும் ஒருத்தவங்க தோற்றுதான் ஆகணும். இந்த மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா நேற்று நியூயார்க்கில் தான் ஸ்டார்ட் பண்ணாங்க. டாஸ் வின் பண்ண இந்தியா பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பவுலிங் தான் சூஸ் பண்ணாங்க. அவங்களோட பிளேயிங் லெவன்ஸில் எந்த சேஞ்சஸும் பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு வரல. யூஎஸ்ஏ பார்த்தீங்கன்னா அவங்களோட பிளேயிங் லெவன்ஸில் மோனாங் பட்டேல் பார்த்தீங்கன்னா இல்லை. அவருக்கு பதிலாக பார்த்தீங்கன்னா கேப்டனாக ஆரன் ஜோன்ஸ் தான் இந்த மேட்ச்சில் விளாண்டாரு. யூஎஸ்ஏ ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக ஜஹாங்கீர் அண்டு ஸ்டீவன் டைலர் இவங்க ரெண்டு பேரும் வந்திருந்தாங்க. ஜஹாங்கீர் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பாலே பார்த்தீங்கன்னா அர்ஷ்தீப் சிங் பவுலிங்கில் எல்பிடபிள்யூ விக்கெட் இழந்துட்டு போயிருப்பார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கோஷ் பார்த்தீங்கன்னா 2 ரனுக்கு அவுட் ஆக டைலர் 30 பாலில் 24 ரன் அடிச்சிருந்தாரு, 2 சிக்ஸ் அடிச்சிருந்தாரு. அதுக்கப்புறம் அந்த பேட்ஸ்மேன் யாரும் அந்த அளவுக்கு பெருசாக பர்ஃபார்மன்ஸே பண்ணல. நிதிஷ்குமார் மட்டும் பார்த்தீங்கன்னா 27 ரன் அடிச்சிருந்தாரு, 23 பாலில் 2 4 1 6னு. கோரி ஆண்டர்சன் 15 ரன் அடிச்சிருந்தாரு. ஃபைனலாக யூஎஸ்ஏ 20 ஓவரில் 8 விக்கெட் இழந்து 110 ரன் தான் அடிச்சிருந்தாங்க. இந்தியாவுக்கு டார்கெட்டாக 111 ரன் கொடுத்துருந்தாங்க. நம்ம இந்தியன் டீம் பவுலர்ஸில் பார்த்தீங்கன்னா அர்ஷ்தீப் சிங் வேற லெவலில் பார்த்தீங்கன்னா பவுலிங் பண்ணியிருந்தாரு. இந்த மேட்சில் அவர் மட்டும் 4 விக்கெட் எடுத்திருந்தாரு. அதுக்கப்புறம் ஹர்திக் பாண்டியா 2 விக்கெட்டும் அக்ஷர் பட்டேல் 1 விக்கெட் எடுத்திருந்தாரு. இந்த ரன்னை சேஸ் பண்ணுறதுக்காக இந்தியன் டீமோட ஓப்பனிங் பேட்ஸ்மேன் ரோஹித் சர்மா அண்ட் விராட் கோலி இவங்க ரெண்டு பேரும் வந்திருந்தாங்க. விராட் கோலி பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பால்லே பார்த்தீங்கன்னா நெட்டல் வாக்கர் பவுலிங்கில் அவுட் ஆயிருப்பார். அவர் கேட்சை பார்த்தீங்கன்னா கோஸ் தான் விக்கெட் கீப்பர் பிடிச்சிருப்பாரு. விராட் கோலி இந்த T20 world கப்பில் பார்த்தீங்கன்னா 3 மேட்ச் ப்ளே பண்ணியிருக்காரு. 3 மேட்சுமே சேர்த்து வெறும் 5 ரன் தான் அடிச்சிருக்காரு. எப்படியும் பார்த்தீங்கன்னா அவர் பிக் டீமோட ஃபார்முக்கு வந்துருவாருன்னு நம்பலாம். ரோஹித் சர்மா எப்படியும் பார்த்தீங்கன்னா அடிச்சு கொடுப்பாருன்னு நினச்சோம். ஆனால் அவரும் பார்த்தீங்கன்னா 3 ரனில் நெட்டல் வாக்கர் பவுலிங்கில் பார்த்தீங்கன்னா அவுட் ஆயிருப்பார். அவர் கேட்சை பார்த்தீங்கன்னா ஹர்ப்ரீத் சிங் தான் பிடிச்சிருப்பாரு. அதுக்கப்புறம் ரிஷப் பண்ட் அண்ட் சூரியகுமார் யாதவ் இவங்க ரெண்டு பேரும் இடையில பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பார்ட்னர்ஷிப் போயிட்டு இருந்துச்சு. ரிஷப் பண்ட் பார்த்தீங்கன்னா 20 பாலில் 18 ரன் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அவரோட விக்கெட்டை இழந்திருப்பார். அவர் விக்கெட்டை பார்த்தீங்கன்னா அலிகான் தான் எடுத்திருப்பாரு போல்டில். அதுக்கப்புறம் சிவம் துபே தான் பார்த்தீங்கன்னா பேட்டிங் வந்திருந்தார். சிவம் துபே பார்த்தீங்கன்னா லாஸ்ட் ஒரு 2-3 இன்னிங்ஸில் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு பெருசாக பர்ஃபார்மன்ஸே பண்ணல. இந்த தருணம் பார்த்தீங்கன்னா அவர் நல்லா விளாண்டு கொடுத்தாகணும். இவங்க ரெண்டு பேரும் பார்ட்னர்ஷிப் பார்த்தீங்கன்னா 50-யை கடந்து போயிட்டு இருந்துச்சு. சூரியகுமார் பார்த்தீங்கன்னா நல்லாவே ப்ளே பண்ணி கொடுத்துட்டு இருந்தார். அவர் பார்த்தீங்கன்னா ஒரு சைடு தன்னோட 50-யை பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் பண்ணியிருந்தார். அவர் இந்த மேட்ச்சில் 49 பாலில் 50 ரன் அடிச்சு 2 4 2 6 நாட் அவுட்லேயே இருந்தார். சிவம் துபே இந்த மேட்ச்சில் நல்லா விளையாண்டு 35 பாலில் 31 ரன் அடிச்சிருந்தார், 1 4 1 6ன்னு. ஃபைனலாக நம்ம இந்தியன் டீம் பார்த்தீங்கன்னா 18.2 ஓவரில் 111 ரன் அடிச்சு 7 விக்கெட் வித்தியாசத்தில் பார்த்தீங்கன்னா இந்தியா வின் பண்ணிட்டாங்க. இப்போ பாயிண்ட் டேபிளில் பார்த்தீங்கன்னா 6 பாயிண்டில் இருக்காங்க. சூப்பர் 8க்கும் பார்த்தீங்கன்னா குவாலிஃபை ஆகிட்டாங்க. யூஎஸ்ஏ இன்னும் ஒரு மேட்ச் வச்சா கூட போதும், அவங்களும் பார்த்தீங்கன்னா சூப்பர் 8க்கு குவாலிஃபை ஆயிடுவாங்க. குரூப் ஏலேருந்து. குரூப் பியில் ஆஸ்திரேலியா பார்த்தீங்கன்னா 6 பாயிண்ட் எடுத்து குவாலிஃபை ஆயிருக்காங்க. குரூப் டியில் பார்த்தீங்கன்னா சவுத் ஆஃப்ரிக்கா 6 பாயிண்ட் எடுத்து குவாலிஃபை ஆயிருக்காங்க சூப்பர் 8க்கு. இந்தியா நெக்ஸ்ட் மேட்ச் பார்த்தீங்கன்னா கனடாவில் ப்ளே பண்ண போகிறாங்க. அந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா எப்படியும் வின் பண்ணிடுவாங்க. அவ்வளோதான் கைஸ் இந்த வீடியோ. இது போன்ற கிரிக்கெட் அப்டேட் வேணும் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ சந்திப்போம். Bye bye.